எல்லுக்குள் என்னை போலே எங்கும் நிறைந்தவாரே, எல்லுக்குள் என்னை போலே
எங்கும் நிறைந்தவரே.
ஏழைக்காரர் ஓரே வந்தும் இறங்குகிறோமாய் ஓகநாயகனே சண்முகானம் ஓகநாயகனே
எல்லுக்குள் என்னை போல எங்கும் நிறைந்தவரே, எல்லுக்குள் என்னை போல எங்கும் எனக்கு வரம் அளிக்க வந்து அருளும் ஐயா ஒங்கன நாயகரே, முருகா ஒங்கன நாயகரே.
நிறைந்தவாரே.
ஆமா.
அவங்க தலையோ தாளபதியோ
பாவம் பாவம்
நம்ம ரெண்டு பேருக்கு எங்க தர்மன் நொட்டோ சொல்பாடியோ, இங்க தர்மன் நொட்டோ சொல்பாடியோ.
என்று அழுத புலம்புறாங்க முத்தாயி பவளாயி இரண்டு பெண்டுகள்.
பெண்கள்
கரிய துடைக்கலாம், காவேரிய நீந்தலாம்,
நேதலாம்
நீந்தனா அடடே பரமனால்
விதைய துடைக்கலாம்னு சொன்னா படைச்சோ ஏதோ
திருமணாலையும்
முடியாது.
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 ஆம்.
எழதா குறைக்கு அழுதா மட்டும் தீரவா போகுதடி.
மாயவா.
நாம நூத்து புழைக்கலாம், நூறு காலம் வாழ வேண்டியத ஐயர் அம்மாவை சொல்லி விட்டுருக்கிறாங்க.
ஆமாம். ஏ
தயவு செய்து பண்ணிட்டு போனா
ஆமா
ஆமா, ஏத்துக்க மாட்டாங்க.
நல்லவருக்கு ஏண்டி அடுப்புல வச்ச கொல்லி அடுப்போட வேகணுமே தவிர, ஆனா அப்படி போனவனா
ஆ. ஆமா. ஏ ஏ
சரி,
மணியங்குளத்துக்கே ஒரு கேவலமா போயிருந்தி,
போய்விடுமே.
ஆமா.
ஐயர் அம்மாவுக்கு அதை விட கேவலமா போயிரு.
ஆமா
அதனால
ஏ
ஆ
என்ன ஆனாலும் இங்கேயே இருக்கிறந்தி
ஆமா.
சரி.
என்ன சொல்ல
சரி.
ஆஹா
முத்தாயி பவலாயி இரண்டு பெண்டுகளும்
ஆ.
பெண்களும் முடிவு செய்தார்.
அப்போ ஏன்னா முன்னோர் செய்ய பாவங்களானது
ஆமா
ஆமாம்.
இன்னைக்கு பிள்ளைகள் வந்து சேருது.
சேருது.
அன்னைக்கு தாமரை கவனிச்சிய கேவலப்படுத்துறாங்கல்ல,
ஆமா
ஆமாம்.
கொள்ளரை நாட்டையும் குரங்காட்டு பஞ்ச கொடுத்து நூத்து பிழைக்க சொல்லி.
சரி.
ஆனா சொல்லுவாங்க பழமொழி, ஆத்து மொய்யும் சேத்து மொய்யும் அழுத மொய்யும் கூட மொய்யுன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆமா. ஆமாம்.
அது போல இப்போ இன்னைக்கு நூத்து பிழைக்கிறாங்க.
ஆ. சரி.
ஆமா, பிள்ளைங்க ரெண்டு பேரும்
உள்ள இரண்டு பேர்
ஆம்.
இப்படி இருக்கின்ற பொழுது
சரி.
பொன்னை வளநாடு ஒருவரையா சீமையிலே,
ஆ.
சீமையிலே.
ஆனால்
ஆ.
ஆ
உன்னுடைய தர்மம் தாமரைக்கப்படுத்தி இருவர் ரெண்டு பேர்களும் எப்படியோ நம்மளுக்கு இட்ட சபதங்களை ஈரற்றியாச்சு என்று சொல்லி தர்மனும் தாமரையும் சந்தோஷமாக இருக்கிறாங்க.
சரி. ஆம். சரி. ஆம். சரி.
ஆனா பூர்வரத்த வண்ணாமல சாமியானவர்கள் காடுகரையெல்லாம் பார்வையிட செல்கிறாங்க.
ஆம். அடடே. ஆமாம்.
அண்ணன் தம்பி இருவர் ரெண்டு பேர்களும்.
சரி.
அடுத்தபடியாக எங்க தங்கா உறவைன்னு சொன்னா
ஆம். சரி.
தனியனுக்கு மாளிகை வேணும்.
ஆமாம்.
அரக்கத்தோர் மாளிகையில எங்க அரக்காணி தங்கச்சி இருக்கிறாங்க.
சரி. ஆமாம்.
ஆனா தங்கா உறவு இப்படி இருக்கின்ற பொழுது ஆனால் இந்த வளநாட்டு சீமையில்தானே சாமி என்ன அரக்கு அங்கு எம்பெருமான்
சரி. ஆம். ஆமாம். திருவையிலே.
உன்னுடைய தருமன் தாமரைக்கு விழிச்சு இருவர் ரெண்டு பேர்களும் ஒரு நாள் தினத்திலே தலைவர் தின்ன மேல வந்து உட்கார்ந்து
ஆம். சரி.
ஆம்.
தாம்பூலம் தரிக்கிறாங்க.
சரி.
வெத்தலை வாக்கானது ஓட்டுக்கிட்டு துணையாக்க ஒன்று அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறார்.
ஆம்.
சரி
ஆமாம்.
அப்ப தாமரை கவனிச்சு பார்த்தாங்க, என்னமோ தெரியல,
சரி
தெரியலை.
அன்னவர் இப்படி மனதுக்குள்ள ஏதோ யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்களே, அதனால எதுக்கு நாம போய் என்னன்னு கேட்கலாம்
ஆம். இருக்கிறாங்கனே. ஆம்.
கேட்கலாம்.
என்று சொல்லி எங்க தாமரை கவனிச்சிய பக்கத்துல வந்துதானே, ஏனுங்க மன்னா
சரி. ஆமா. எனக்கு சுவாமி
சுவாமி பரகத்தே நல்லோ அத்தே நல்லோ அரே
மகனே, நீங்க மகனே.
என்ன வந்த அருமைட்டோம்
ஆமா.
அருமை என்றோ எந்தோ அவ எந்தோ
சாமி அத்தனல்லோ அத்தனல்லோ மகனே, நீங்க மகனே நீங்க
மகனே நீங்க மகனே நீங்க
இங்க அருமையிட்டோ அருமையுள்ள எங்க அவ எங்க. ஆமா.
மாமன் நல்லோ மகனே நீங்க மகனே நீங்க
மகனே நீங்க மகனே நீங்க.
என்ன வந்தே மாலையிட்டோம்
ஆமாம்.
மாலையிட்டோ எங்க நாம எங்க
மாமே அல்ல மாமனல்ல மகனே நீங்க மகனே நீங்க.
மகனே நீங்க மகனே நீங்க
மாலையிட்டோ மாலையிட்டோ எங்க அவ எங்க.
நானா என்றாகத்தை மாறே இளையார் உமையிட்டு எங்காவா மாமன் மகனாலே மாலையிட்டோம்.
ஆமா. சாமி. ஆமாம். எங்கடவா.
சாமி நீங்க கால போகிறீங்களே என்னைய கைவிடித்து எங்கானவா மாலை போகிறீங்களே மன்னா மன்னா மாலையிட்டோம்.
ஆம். சுவாமி. ஆமாம். எங்கடவா.
ஏன் சாமி இப்படி என்னமோ யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
பொக்குன்னு வந்திருக்கிறீங்களே.
ஏன் சாமி நம்மளுக்கு என்ன இல்லாம எது இல்லாம இருக்குது,
ஆமா.
ஆமா
ஏனுங்க மன்னா இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க என்று கேட்க அப்ப சொன்னா தருவர்
ஆமா. ஆ
சரி.
தருமர்
என்னையது அமரே
என்னங்க சுவாமி?
ராமர
ஏமனே நம்மளுக்குரிய என்ன யோசனை இல்லையா?
ஏன் சுவாமி? ஆமா. ஆ.
தாடி நிறைச்சு
ஆம்.
தண்டக்கால் கூத்து.
தண்டக்கால் போத்து
ஆமா.
சுவாமி.
நடக்க முடியாம நட்டு நிக்க ஆவி இல்லாம.
ஆ. ஆ.
இல்லாம
ஆமா, ஆனா இப்பவே வரவோம் என்ன
சுவாமி. ஆமா.
இன்னைக்கு நேரம்
நமக்கு தெரியாது.
தெரியாது.
ஊர் போங்குது.
தூங்கியா வாங்குற மூச்சு நம்மளுக்கு சுழிமாறி போனாலும் போச்சு.
ஆமா.
போச்சு.
அடட.
எந்த கல்யாணமானது பண்ணியாச்சு மக்கமார்களுக்கு.
எனக்கு சுவாமி. ஆமாங்க. ஆ சுவாமி.
இனி நம்மளுக்கு பாரும்மா, இன்னும் ஏதோ தாமரே ஏதாவது ஒரு ஆசா மோசமானா கூட
எனக்கு சுவாமி. ஐயோ சுவாமி.
ஆமா
நாட்டு மக்கள் என்ன பேசுவாங்க?
ஐயா சுவாமி.
குன்னுடையா கவுண்டருக்கு போலமூடி பட்டம் பெரிய பட்டம் இருக்குது.
ஆமா.
இருக்குது.
அதனால
ஆ
ஆமா.
மகனுக்கு பட்டம் சூடி,
ஆ
சரி.
மூத்தவனுக்கு பட்டமானது சூடி
ஆமாம்.
சோடி.
பொறுப்பை எல்லாம் ஒப்படைச்சுக்கிட்டோம்னா
ஆ
ஆஹா.
அப்புறம் நம்மளுக்கு என்ன தாமரை கவலை?
ஆமா ஆமாங்க.
பேசாம இருக்கு சுவாமி.
ஏதோ மாதிரி வெந்த நீ சாப்பாடு வேளா வேலைக்கு வெகு நேரம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா சாமி.
இருந்தா போதும். ஆ
நம்மளை ஏதோ ஒரு வேலை செய்யறதுக்கு விடுறது இல்லை.
ஆமா
ஆமாங்க.
ஏதோ நீ இருக்க வரைக்கும் எனக்கு கவலை இல்லை.
ஆமா.
ஆமா சுவாமி.
தாமரை,
ம்.
சுவாமி.
நாம ரெண்டு பேரும் இப்படி சாமிக்கேத்த மூடியா இருந்தாலுமே
ஆமாங்க.
ஆமாங்க
ஏதோ நீ இருந்து நான் முதல்ல போயிட்டேன்னா
சுவாமி.
ஆ
நம்மளுக்கு கவலை இல்லாம இருக்கு.
ஆமாம்
ஆனா தாமரை எங்கால ஆசா மோசம் நீ அடை முந்திக்கிட்டீங்கன்னா
ஆமாங்க ஆமாங்க. ஆ
சுவாமி.
இப்ப நான் என்ன ஆகணும் தெரியல.
என்ன பண்ண முடியும்?
எனக்கு சுவாமி அப்படியெல்லாம் பேசுறீங்க
அதனால தாமரை
ஆஹா.
சுவாமி?
ஏதோ மக்களை கல்யாணம் முடிச்சுட்டு வரலாம்.
ஆமாங்க
இனி பட்டமான சூட்டி
ஆமாங்க.
சுவாமி.
சரி.
மக பார்வை ஆள தாமரை
ம்.
ஆமாங்க.
பொறுப்பை கொடுத்தலாம்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இதுதான் மனசுக்குள்ள யோசனை, வேற ஒண்ணும் இல்ல தாமரை.
அப்படிங்களா சுவாமி? எனக்கு சுவாமி
ஏன் சாமி?
ஓ
இதுக்கு என்ன நீங்க யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதுதான் மாலை முடிஞ்சாச்சு.
ஆமா உண்மைதான் தாமரே.
மத்த மாதிரி இருவரையும் கூப்பிட்டு கேட்டா அவங்க சொல்ல போறாங்க, நம்ம பண்ணி வச்சிடலாம் சுவாமி.
மாமர் தாமரே, பட்டம் சூடுறதுன்னு சொன்னா மக்கமாருக்கு என்ன தெரியும்?
ஆமாங்க சுவாமி. ஏனுங்க சுவாமி?
இப்பதான் கல்யாணமானது பண்ண இருக்கிறாங்க.
ஆமா.
ஆமாங்க.
இதெல்லாம் நாம பார்த்து பெருமை செய்ய வேண்டிய காரியம்.
ஆமா சுவாமி.
ஏன் தாமரே, நான் இந்த வட்டப்பாறை காட்டுக்கு போனா பொழுதுக்கு அங்கேயே பொழுது போயிரு.
ஏனுங்க சுவாமி? சுவாமி.
எம்மட காலம் ஆடு குட்டி மாடு கண்ணிலேயே போச்சு.
உத
ஆமாங்க சாமி.
ஆனா தாமரை,
போயிடுது. ஆ
சுவாமி.
சேர சோழ பாண்டிய மன்னர்கள் இருக்கிறாங்க.
ஆஹா.
ஆமாங்க
அவை கிட்ட போய், ஏன்னா
ஆ
சுவாமி.
நம்மளுக்கு நாடு கொடுத்தவை அவையதான்,
அபீர.
ஆமா.
போல மூடி பட்டம் கொடுத்தவை அவையத.
ஐயோ.
ஆமாங்க சுவாமி.
அதனால தாமரை எதுக்கு நான் பாரு சோழவள நாடு சென்று
ஆஹா.
சுவாமி.
சென்று.
மன்னர்கிட்ட போய் சொல்லி
ஆஹா.
சரிங்க.
பட்டம் சூடுறதுக்கு என்ன பண்ணணும்,
ஆமா.
பண்ணணும்,
அது எப்படி செய்யணும்
சரி
செய்யணும்.
என்பதை எல்லாம் தாமரை
சுவாமி.
ஆஹா.
அவில கேட்டாத்தான் தெரியும், பாத்துக்கோ.
சரி சரிங்க சுவாமி.
அதனால இன்னைக்கு போலாமா நாளைக்கு போலாமானா
ஆ
ஆ
நம்மளால நடக்கவே முடியுது.
ஏன் சாமி
நடக்க முடிய மாட்டேன்.
அதனால இந்த மொண்டியை கட்டிட்டு போனா,
வண்டி காட்டிட்டு.
வண்டியை கட்டிட்டு சுவாமி.
இதோ வண்டியை கட்டிட்டு போனா ஒரு சீக்கிரம் போய் பார்த்துட்டு வந்துடலாமல்ல.
ஆ
அப்படிங்களா சாமி?
வந்துடலாம் சாமி.
எனக்கு சாமி அது என்ன பாக்கி நீங்க சொல்றதெல்லாம் நல்ல வளமத.
ஓ ஆமா ஆமா
ஆமா.
அதனால இப்ப போய் சோழ மன்னங்கிட்ட எல்லாம் சொல்லி அதுக்குண்டான ஏற்பாடு செய்யுங்க.
ஏற்பாடு நான் போய் பண்ணிட்டு வரேன்.
ஆமாங்க.
ஆமாங்க.
அது வரைக்கும் நீங்க கம்முன்னு இருக்க வேண்டாம்.
ஆ
சரி.
ரெண்டு பேர் ஏன் அழகரைங்க கல்யாணம் பண்ணி மாப்பிள்ளை இல்லைன்னு சொல்லி,
ஆ
ஆமா, ரெண்டு பேரும் மூய்க்கிறதுக்கு ரெடியா
அதனால உங்களுக்கு
சரி.
இருக்கிறாங்க.
மாப்பிள்ளை ரெடியா இருக்குது, ஆளுக்கு ரவுண்ட கட்டிக்குவாங்க.
ஆஹா.
நாலு வருஷம் கொண்டு போ போ.
அப்படிங்களா? சரி சரிங்க சரி.
ஏப்பா தம்பிகளா, சின்ன தம்பி, ரெண்டு பேரும் ஆறு கட்டிக்கிறீங்க, ரெண்டு பேர் கட்டிக்குங்க ஒவ்வொரு பொம்பளையும்.
அடே
சரியா?
இருக்கிறது ஒரு பொம்பளை.
உங்க பொம்பளை இருக்குது பெரிய பொம்பளை.
இடத்துல ஓட்டு போயிருவாங்க கட்டிட்டு.
ஆமா.
ஆமா.
முன்னால உட்காந்து பொட்டாட கம்மனுக்கு வரணும். இல்லையே வந்து அவன் டயர் கழட்டிக்கும் பாத்துக்கலாம் போட்டுக்கூடாது.
இல்லைன்னு வச்சுக்கோ.
இப்படி இருக்க அந்த முடியாத்தர் வந்தா வரக்க சீம் தானே.
ஆ. அடடே.
ஆனாத்த அவரே
ஆ
ஏனுங்க சுவாமி?
எதுக்கும் மக்கமார்கள் வரட்டு, மக்கள்கிட்டையும் ஒரு பேச்சு சொல்லிடலாம்
ஆமாங்க.
சொல்லிடலாம்.
என்ன சொல்லி முத்து நினைச்சாங்க நினைச்சாங்க வரைய முத்து நினைச்சாரே.
ஆமா சாமி. சரி.
நினைச்சாங்கோ.